بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا ما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானுஹு தஆலாவை புகழ்ந்து போற்றியவனாக, நபிகளார் மீது ஸலவாத்துக்குரியவனாக இன்றைய வகுப்பை நான் ஆரம்பம் செய்கின்றேன். இன்றைய பாடநெறியாக, பாட தலைப்பாக அல் உலுஹியா இபாதத்துன் முஅக்கத்தத்துன், குர்பானி கொடுப்பது நேரம் வரையறுக்கப்பட்ட ஒரு வணக்கமாக இருக்கும். தொழுகைகளுக்கு எவ்வாறு நேரங்கள் வகுக்கப்பட்டிருக்கின்றனவோ அதே போலதான் ஹஜ்ஜுக்கும் நேரங்கள் வகுக்கப்பட்டிருக்கிறது, நோம்புக்கும் நேரம் வகுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல உதுஹியா கொடுப்பதற்கும் நேரம் வரையறுக்கப்பட்டிருக்கிறது. உதுஹியா அதன் நேரம் வருவதற்கு முன்னால் கொடுப்பது போதுமையாகாது. தொழுகை நேரம் வருவதற்கு முன்னால் தொழுதால் எவ்வாறு தொழுகை நிறைவேறாதோ அதேபோல உதுஹியாக்கு என்று வரையறுக்கப்பட்ட அது நேரம் வருவதற்கு முன்னால் உதுஹியா கொடுப்பது ஜாயிஸாகாது. அதே போலதான் நேரம் கடந்ததற்கு பின்னால் ஏதோ ஒரு காரணத்துக்காக வேண்டி அதை தாமதித்திருந்தால் பிரயாணிகள், நோயாளிகள் உரிய நேரத்திலே உதுஹியாவை கொடுக்க முடியாமல் இருந்தால் அவர்கள் அதை கலா செய்யலாம் என்று உலமா பெருந்தகைகள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்று எம் நாட்டிலே 8வது நாளாக இருந்தாலும் கூட மக்காவிலே இன்று அரஃபா தினமாக இருக்கிறது. யோமுல் தர்வியான்னு சொல்லக்கூடிய 8வது நாளையிலே மக்கள் மக்காவிலிருந்து, ஹாஜிகள் மக்காவிலிருந்து இஹ்ராமுடையை அணிந்து கொண்டு லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், லப்பைக் லா ஷரீக லக லப்பைக், இன்னல் ஹம்த வ நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக என்ற தல்பியாவோடு வெண்ணிற ஆடை அணிந்தவர்களாக மினாவை நோக்கி சென்று மினாவிலே இன்று இரவு அவர்கள் தங்கியிருந்து அதிகாலையிலே அவர்கள் அரஃபா நோக்கி செல்வார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அரஃபா இபாதாத்துகளை முடித்துவிட்டு அரஃபாவிலிருந்து சூரியன் மறைந்ததற்கு பின்னால் முஸ்தலிஃபாவை நோக்கி செல்வார்கள். முஸ்தலிஃபாவிலே மபீத் முஸ்தலிஃபா ஹஜ்ஜி கடமை ஒன்றாக இருக்கிறது. அந்த ராத்தரிப்பதை முஸ்தலிஃபாவிலே ராத்தரித்து விட்டு அவர்கள் மினாவுக்கு சென்று மினாவிலே 10வது, 11வது, 12வது, 13 நாட்களிலே அவர்கள் குர்பானி கொடுப்பார்கள் செய்தியை நாம் சொல்லியிருக்கின்றோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த உதுஹியா கொடுப்பதின் முதல் நேரம் பாத சலாத்தில் ஈத் லிம்மன் யுஸல்லூன, தொழுபவர்களுக்கு பெருநாள் தொழுகையின் பின் அது நேரம் ஆரம்பமாகிறது. தொழாதவர்கள் என்றால் முசாஃபிரீன்கள், பிரயாணிகள், அஹுல் பாதியத்தி கிராமப்புறங்களிலே தொழ முடியாதிருப்பவர்கள், அவர்கள் அது குறித்த நேரம் காமணித்தியாலமோ அல்லது 20 நிமிடங்களோ கடந்ததற்கு பின்னால் உதுஹியா கொடுப்பது நேரம் ஆரம்பமாகிறது. யாராவது மந்தபக கபல ஸலா, தொழுகைக்கு முன்னால் யாராவது குர்பானி கொடுத்தார்களே ஆனால் ஃபஷா துஹு, அவர் கொடுத்த அந்த குர்பானியாகிறது, அந்த ஆடாகிறது, ஷா துலஹமின் வலைசத் பியுல்ஹியத்தின், அது இறைச்சிக்காகவே ஆகும், அது உலுஹியாவாக ஆகாதென்று நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் குறிப்பிட்டிருக்கிறார்கள். வஜிபு அலைஹி தப்ஹு பதலிஹா அலா சிவத்திஹா பாத ஸலா. ஆக அப்படி கொடுத்தவர் தொழுகை முடிந்ததற்கு பின்னால் அதற்கு பகரமாக வேறொரு உலுஹியாவை கொடுப்பது அவர் மீது கடமையாகும். இமாம் புகாரி அவர்கள் அன் பர்ரா இபின் ஆசிப் ரலியல்லாஹு தஆலா அவர்களை தொற்று அறிவிக்கிறார்கள், அன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் தபஹ கப்ல ஸலா, யாராவது தொழுகைக்கு முன் குர்பானி கொடுத்தார்களே ஆனால் ஃபைன்னமா ஹுவ லஹ்முன் கத்தமஹு லி அஹ்லிஹி, பெருநாள் தொழுகைக்கு முன்பே யார் குர்பானி பிராணியை அறுக்கிறாரோ அவர் தம் குடும்பத்தாருக்கு முன்கூட்டியே தயாராக, முன்கூட்டியே அவர் தயார் செய்த இறைச்சியாக அது அமைகிறது. உலுஹியாவாக அது அமையாது, ஹஜ்ஜு கிரீகாக அது அமையாது, அது குர்பானி வழிபாட்டில் சேராது என்று நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல் அஃதலு அன் யுஅখিர தப்ஹ ஹத்தா தன்தஹிய அல் குத்பத்தானி என்று ஷேக் உதைமீன் ரஹ்மத்துல்லாஹி குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஹுத்துபா, பெருநாள் ஹுத்துபா இரண்டு என்று குறிப்பிடுகிறார். இரண்டு ஹுத்துபாவா அல்லது ஒரு ஹுத்துபாவா என்பதிலே உலமாக்களுக்கு மத்தியிலே முரண்பாடு இருக்கின்றன. அலா குலிஹால் இமாம் ஹுத்துபா முடியும் வரை குர்பானி கொடுப்பதை தாமதிப்பதுதான் சிறந்தது, அதான் வழிமுறை. ஏனென்றால் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அவ்வாறு தான் செயல்பட்டிருக்கிறார்கள்.
ஜுந்து பின் சுஃபியான் அல் புஜைலி ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்றார்கள், நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஈதுல் அல்ஹா பெருநாள் தினம் தொழுகை நடாத்தினார்கள். பின்னர் ஹுத்பா பிரசங்கம் செய்தார்கள். பின்னர் அவர்கள் குர்பானி கொடுத்தார்கள் என்ற செய்தி புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, வல் அஃதுல் அல்லா யுதுபஹ ஹத்தா யதுபஹல் இமாம், இமாம் குர்பானி கொடுக்கும் வரை குர்பானி கொடுக்காமல் இருப்பது சிறப்பானதாக இருக்கும். இன்கால் இமாம் யதுபஹு ஃபில் முஸல்லா இக்திதான் பின் நபி வ சஹாபிஹி, நபிகளாரையும் சஹாபாக்களையும் பின்துயர்ந்து தொழுத மைதானத்திலே இமாம் குர்பானி கொடுப்பவராக இருந்தால் இமாம் குர்பானி கொடுக்கும் வரை குர்பானி கொடுக்காமல் இருப்பதுதான் சிறந்தது. சஹீஹ் புகாரிலே வந்திருக்கிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது பஹு வன்ஹரு பில் முஸல்லா, தொழுமிடத்திலே மைதானத்திலே அவர்கள் குர்பானி கொடுப்பார்கள் என்ற செய்தி வந்திருக்கிறது. ஆகவே நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தான் கொடுக்கின்ற அந்த உதுஹியாவை, அந்த குர்பானியை வெளிப்படுத்தும் முகமாக அவர்கள் அங்கே அதை அறுப்பார்கள். இல்ஹார் ஷஆயிரில் இஸ்லாம், இஸ்லாத்தின் அடையாள சின்னங்களை வெளிப்படுத்துவதற்காக வேண்டி மனிதர்களுக்கு குர்பானி கொடுப்பதனுடைய கைஃபியத்தை தெளிவுபடுத்துவதற்காக வேண்டி, கற்றுக் கொடுப்பதற்காக வேண்டி நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அந்த மைதானத்திலே அவர்கள் குர்பானி கொடுப்பார்கள். ஆனால் மைதானத்திலே நாம் சொல்வது தொழுத இடத்திலே அல்ல, தொழுத இடத்துக்கு வெளியிலே அவர்கள் அறுத்து குர்பானி கொடுப்பார்கள். ஏனென்றால் தொழுத இடம் பள்ளியாக கருதப்படும். வல் மஸ்ஜித் லா யுலஃபது பித்தம், பள்ளிவாயல் அசுத்தங்களை கொண்டோ இரத்தங்களை கொண்டோ சாணங்களை கொண்டோ கலக்கப்பட மாட்டாது. ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு மதினாவிலே தொழுகையை நடாத்தினார்கள். அந்த நேரத்திலே சில மனிதர்கள், சில சஹாபாக்கள் முன்னோடிகளாக அவர்கள் நபிகளார் உதுஹியா கொடுப்பதற்கு முன்னாலேயே அவர்கள் உதுஹியா கொடுத்து விட்டார்கள். அவர்கள் எண்ணினார்கள், அந்நபி அலைஹிஸ்ஸலாம் கத் நஹர, நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் உதுஹியா கொடுத்து விட்டதாக அவர்கள் எண்ணி அவர்கள் கொடுத்து விட்டார்கள். இதை அறிந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் நபிகளார் தனக்கு முன்னால் உதுஹியா கொடுத்தார்களோ அவர்கள் வேறொரு உதுஹியாவை, குர்பானியை மீட்டவும் என்று சொன்னார்கள். ஆகவே நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் குர்பானியை கொடுக்கும் வரை அவர்கள் குர்பானி கொடுக்கக்கூடாது என்ற செய்தியை நபிகளார் சொன்னார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, எந்தஹி வக்துல் உதுஹியா பி உரூபி ஷம்ஸ் மின் ஆஹிர் யௌம் மின் ஐயாமி தஷ்ரீக், உதுஹியாவுடைய ஆரம்பம் நாம் ஏற்கனவே கூறியது போன்று அவனுடைய இறுதி நேரம் துல்ஹிஜ்ஜா மாதம் 11, 12, 13வது நாள் மாலை சூரியன் மறைவதோடு காலம் முடிவடைந்து விடுகிறது.
ஆகவே மொத்தத்தில் குர்பானி கொடுப்பது 4 தினங்கள். யோமுல் ஈத் பெருநாள் தினம், அல் ஹாதி அஷர் 11வது நாள், 12வது நாள், 13ஆம் நாள் ஆகிய 4 நாட்களிலே குர்பானி கொடுப்பது மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறது என்ற செய்தி அறிஞர் பெருமக்களுடைய கருத்தாக இருக்கிறது. அந்த கருத்தை இமாம் ஷாஃபிஈ அவர்கள் வரவேற்று சொல்லியிருக்கிறார்கள். வக்தாரஹு ஷேக் தகீயுத்தீன் பின் தைமியா அவர்களும் அதை ஆதரித்திருக்கிறார்கள். ஐயாமு தஷ்ரீக்னு சொல்லக்கூடிய 11, 12, 13 ஆகிய தினங்கள் ஐயாம் அக்லின் வ ஷுருபின் வதிக்ரில்லாஹி அஸ்ஸ வஜல், உண்ணுவது குடிப்பது அல்லாஹ்வை நினைவு கூறுகின்ற ஒரு தினங்களாக இருக்கும். பகலையிலே குர்பானி கொடுப்பது ஏற்றம். அதே போல ஃபியோமுல் ஈத் 10வது நாள் குர்பானி கொடுப்பது ஏற்றம். வஜூசு ஃபில்லைல் இராக்காலங்களிலே கொடுப்பது ஜாயிஸாகும். வலா இக்ரோஹ தபுஹு ஃபில்லைல் இரவிலே கொடுப்பது வெறுக்கத்தக்க செயல் அல்ல. ஏன்? அன்னஹு லா தலீல அலா காராஹா, இரவிலே குர்பானி கொடுப்பது மக்ரூஹ் என்று சொல்வதற்கு எந்த விதமான ஆதாரங்கள் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது முபாரக்கான கண்ணியமான கரத்தினால் அவர்கள் குர்பானி கொடுத்தார்கள். ஃபி ஹஜ்ஜத்தில் வதா, இறுதி ஹஜ்ஜிலே அவர்கள் கிட்டத்தட்ட 63 ஒட்டைகளை தனது கையாலே அறுத்து அவர்கள் உதுஹியா கொடுத்தார்கள், குர்பானி கொடுத்தார்கள். உதுஹியா கொடுப்பது அறுப்பது ஹலீலைனி என்று அழைக்கப்படுகின்ற இப்ராஹிம் முஹம்மது அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இருவருடைய வழிமுறையை பின்பற்றி உதுஹியா கொடுப்பது மார்க்கமாக்கப்பட்டிருக்கிறது. நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வெண்ணிற 2 செம்மறியாட்டு கடாக்களை அவர்கள் கொம்புகள் உள்ள வெண்ணிற இரு செம்மறியாட்டு கடாக்களை குர்பானி கொடுத்தார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வழிமுறையை பின்துயர்ந்து அவர்கள் செய்த வரலாறு உங்களுக்கு தெரியும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தனது மகனை குர்பானி கொடுக்கும்படி அல்லாஹ் ஏவிய போது அந்த வரலாறு நீண்ட வரலாறு. அதற்கு பகரமா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 2 கொம்புள்ள செம்மறியாட்டை அல்லாஹ் இறக்கி வைத்தான். அதை அவர்கள் குர்பானி கொடுத்தார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, குர்பானி கொடுக்கின்ற அந்த பிராணிகளுக்கு 3 நிபந்தனைகள் இருக்கின்றன. ஒன்று, குறிப்பிட்ட அந்த வயது எல்லையை அடைந்திருக்க வேண்டும். ஒட்டகம் 5 வருடங்கள், மாடு 2 வருடங்கள், மாஸ் செம்மறியாடு 1 வருடம், மாஸ் செம்மறியாடு 1 வருடம், லான் நிசுசனா அரையாண்டு, இப்படி நிபந்தனையிடப்பட்டிருக்கிறது. அந்த குர்பானி கொடுக்கின்ற பிராணிகள் குறைகளை விட்டும் சலாமத்தாக இருக்க வேண்டும், குறிப்பிட்ட நேரத்திலே கொடுக்க வேண்டும் என்ற செய்தியோடு இன்றைய உரையை முடித்து விடைபெறுகின்றேன். ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.